இணைந்திருக்கின்றோம். இன்றைய நாளுக்குரிய இன்றைய பத்திரிகைகளில் பகுதியூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய பத்திரிகைகளிலும் நாங்கள் என்ன செய்திகள் வந்திருக்கிறது என்று பார்க்கலாம். உதயன் மற்றும் வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாட்டு பத்திரிகைகள் எங்களுடைய கைவசம் இருக்கிறது. முதலில் நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையுடைய செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, அனுர முன்வைக்கும் ஒரு திட்டத்தை முழுமையாக முடிக்க சீனா தயார், ஷி ஜின்பிங்கிடம் இருந்து கிடைத்த செய்தி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது சீன பயணத்தின் முன்வைக்கும் ஒரு திட்டத்தை முழுமையாக செய்து கொடுக்க சீனா தயாராக இருப்பதாக சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் உறுதியளித்துள்ளார் என்றவாறு இன்று ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக, சுகாதாரத்துறைக்கு இம்முறை பட்ஜெட்டில் அதிக நிதி ஒதுக்கீடு, பாடசாலை உபகரணங்களின் விலை 20% குறைப்பு, நெருக்கடி நிலையில் பொருளாதாரம் இக்கட்டான முடிவுகள் எடுக்க நேரிடும் கூறுகிறார் அமைச்சர் விஜித ஹேரத் என்றவாறும் இங்கே செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக, புளியம்பொக்கனை பாலத்திற்கு கீழ் இரு இளைஞர்களின் சடலம் மீட்பு, விபத்தில் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகம் என்ற புகைப்படம் தாங்கியவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அரிசிக்கான தட்டுப்பாடு 7ஆம் திகதியுடன் நீங்கும் அரசாங்கம் அறிவிப்பு. அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுங்கள், மல்லாவியில் கையெழுத்திட்டு போராட்டம் என்ற செய்தியோடு, கடற்படையினர் மீது தாக்குதல், இந்திய மீனவர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரம், பருத்தித்துறை நீதிமன்றம் உத்தரவு. வன்னி ஆசிரியர் வெற்றிட பிரச்சினைக்கு 3 மாதங்களில் தீர்வு வழங்கப்படும், வடமாகாண பிரதி பிரதம செயலாளர். காரைநகர் படகு கட்டுமான தளத்தை புனரமைப்பதற்கு இந்திய அரசு உதவி என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. இனி உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். சின்னத்தை மாற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி தொடரும் தோல்விகளை அடுத்து ஐக்கிய மக்கள் சக்தியின் தொலைபேசி சின்னத்திற்கு பதில் மாற்று சின்னம் ஒன்றை பயன்படுத்துவது தொடர்பில் கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலரும் வலியுறுத்தியுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. யாழில் ஓட்டோவில் சாகசம் புரிந்து வன்முறையில் ஈடுபட்ட மூவர் கைது. யாழ் நகர பகுதியில் இரவு வேளையில் ஓட்டோவில் சாகசம் புரிந்து வன்முறையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 3 இளைஞர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் 2 ஓட்டோக்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. அரியாலை மற்றும் பொம்பைவெளி பகுதியைச் சேர்ந்த மூவர் யாழ் போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் நேற்று வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் நகரில் புத்தாண்டுக்காக செவ்வாய்க்கிழமை இரவு வேளை ஒன்று கூடிய இளைஞர் குழுவினர் ஓட்டோவில் சாகசம் காட்டியதுடன் இளைஞர் ஒருவரை கடுமையாக தாக்கியுள்ளனர். தாக்குதலில் காயமடைந்த இளைஞர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் பரவிய நிலையில் சம்பவம் தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது உடன் நடவடிக்கை எடுக்க கோரி பல்வேறு தரப்பினரிடமிருந்து அழுத்தங்கள் ஏற்பட்டதை அடுத்து குறித்த காணொலியை அடிப்படையாக கொண்டு யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினர் முன்னெடுத்த விசாரணையின் போது மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைதானவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சிலர் தலைமறைவாகியுள்ள நிலையில் குறித்த நபர்களை கைது செய்ய போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கடவுச்சீட்டு வழங்குவதில் மீண்டும் சிக்கல் நிலைமை. வவுனியாவில் கத்திக்குத்து ஒருவர் படுகாயம். பாராளுமன்ற ஊழியர்களுக்கு விடுமுறை கொடுப்பனவு ரத்து. சீமெந்து பை ஏற்றிச் சென்ற லொரி குடை சாய்ந்து விபத்து என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. யாழ் நீதிமன்றம் முன்னால் வைத்து சாட்சியை வாளால் வெட்ட முயன்ற சந்தேக நபர் கைது. யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் உள்ள வழக்கொன்றிற்காக சாட்சியாக வந்த நபரை வாளால் வெட்ட முயற்சித்த சந்தேக நபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். வாள்வெட்டு வழக்கொன்றுடன் சாட்சிக்காக கடந்த 2024 5ஆம் மாதம் 30ஆம் திகதியன்று யாழ்ப்பாணம் நீதிமன்றத்திற்கு வந்த நபரை நீதிமன்றத்திற்கு முன்னால் வைத்து வாளால் வெட்டி தாக்க முற்பட்ட மூவரில் இருவர் அன்றைய தினமே போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் தலைமறைவாகி இருந்த பிரதான சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர்களின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவிற்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் ஆரியகுளத்திற்கு அருகாமையில் வைத்து குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவருக்கு வாள்வெட்டு தொடர்பாக 3 திறந்த பிடியாணை உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் போலீசார் மேற்கொண்டுள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. நாட்டில் போதியளவான உப்பு கையிருப்பில், உணவு பொதி விலை அதிகரிப்பதற்கான சாத்தியம், பெரும்போகத்திற்கான நெல் கொள்வனவு இம்மாதம் முதல் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை அறிந்து உச்சக்கட்ட செயல்பாடுகளை முன்னெடுக்கவும் யாழ் அரசு அதிபர் பிரதீபன் தெரிவிப்பு. போலீசார் பாவனையில் இருந்து காணியை விடுவிக்க வேண்டும், வவுனியா அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஆராய்வு என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான செய்திகளாக பளை தம்பகாமம் பகுதியில் நேற்று பெருமளவு கஞ்சாவுடன் இருவர் கைது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு 12 இந்திய மீனவர்களுக்கு 8ஆம் திகதி வரை மறியல். அரசு சேவை மீது மக்களுக்கு ஏற்பட்ட நம்பிக்கை இனத்தை மாற்ற வேண்டும் பருத்தித்துறை பிரதேச செயலாளர் சத்யசீலன். விபத்தில் சிக்கிய கொழும்பு பல்கலைக்கழக மாணவன் யாழ்ப்பாணத்தில் மரணம் என்ற செய்தியோடு தொலைபேசி விற்பனை நிலையத்தில் திருட்டு என்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. ரணில் சஜித் ஒன்றிணைய பேச்சுக்கள் அடுத்த வாரம், இதுவே கடைசி முயற்சியாம். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியை ஒன்றிணைப்பதற்குரிய பேச்சு அடுத்த வாரம் ஆரம்பமாக உள்ளது என்று அரசியல் வட்டாரங்களிடம் இருந்து அறிய முடிகிறது என்ற செய்தியோடு போலி கடவுச்சீட்டுடன் இரு இலங்கையர்கள் கைது. மாத்தறை சிறையில் மரம் முறிந்து விழுந்ததில் கைதியொருவர் மரணம், 11 கைதிகள் காயம் என்ற செய்தியும், மக்கள் கோரிய மாற்றத்தை ஏற்படுத்துவது எம்பொறுப்பு நீதி அமைச்சர் ஹர்ஷன.
கடந்த அரசுகளை விமர்சிக்காமல் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள், நாமல் ராஜபக்ஷ கோரிக்கை. நாட்டு மக்களுக்கு பல வாக்குறுதியை வழங்கிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. ஆகவே கடந்த கால அரசாங்கங்களை விமர்சித்துக் கொண்டிருக்காமல் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் முறையாக நிறைவேற்ற வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். 2024 வரலாற்றிலேயே அதிகூடிய வருமானம் ஈட்டிய இலங்கை சுங்கம் என்ற செய்தியோடு இலங்கையின் பிறப்பு வீதம் வீழ்ச்சி, இருவேறு பகுதிகளில் இருந்து சட்டவிரோத வாகனங்கள் மீட்பு என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அன்று கூறிய பொய்களால் இன்று அரசிற்கு பேராபத்து, நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டு. பெண் கைதிகளை பார்வையிட்ட அமைச்சர் சரோஜா போல்ராஜ் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும், எரிபொருள் விலை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஆட்டோ உரிமையாளர் சங்கம் கோரிக்கை, புலமை பரிசில் பரீட்சை சர்ச்சை, அனைத்து மாணவர்களுக்கும் 3 கேள்விகளுக்கு முழு புள்ளி. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் முன்கூட்டியே வெளியானதாக குறிப்பிடப்பட்டுள்ள 3 கேள்விகளுக்காக அனைத்து பரீட்சார்த்திகளுக்கும் இலவச புள்ளிகளை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் HJMC Amit Jayasundara நேற்று முன்தினம் வெளியிட்ட அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி நடைபெற்ற 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சையின் முதலாவது வினாத்தாளில் உள்ளடக்கப்பட்டுள்ள 3 வினாக்கள் பரீட்சைக்கு முன்னதாக வெளியிடப்பட்டதாக கூறி உயர் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வந்த வழக்கின் தீர்ப்பு கடந்த 31ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. அந்த தீர்ப்பின்படி பரீட்சைகள் ஆணையாளர் அமுல்படுத்துவதற்கான 3 பரிந்துரைகள் வழங்கப்பட்டன. ஒன்று, விடைத்தாளுக்கான புள்ளிகளை வழங்கும் போது சர்ச்சைக்குரிய 3 கேள்விகளை நீக்கி மதிப்பீடுகளை மேற்கொள்ளவும். 2, 3 கேள்விகளுக்கான அனைத்து பரீட்சார்த்திகளுக்கும் இலவச புள்ளிகளை வழங்குதல் வேண்டும். 3, வினாத்தாளுக்காக பரீட்சையை மீண்டும் நடாத்துதல் வேண்டும் என்ற பரிந்துரைகளில் 3 வினாத்தாள்களுக்காகவும் அனைத்து பரீட்சார்த்திகளுக்கும் இலவச புள்ளிகளை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்திற்கு அமைய மதிப்பீட்டு நடவடிக்கைகளை முன்னெடுக்க பெறுபவர்களை உடனடி வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார் என்ற செய்தியோடு கெரோயினுடன் ஒருவர் கைது, 63 அத்தியாவசிய பொருட்களுக்கு விசேட பண்டவரி தொடர்ந்தும் அறவீடு, முறைப்பாடுகளை பதிவு செய்த இ டிராபிக் கைத்தொலைபேசி செயலி அங்குரா பணம் என்ற செய்தி ஒன்று இங்கே காணப்படுகிறது. போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பான முறைப்பாடுகளை பொதுமக்கள் பதிவு செய்வதற்காக இ டிராபிக் என்ற கையடக்க தொலைபேசி செயலி போலீசாரால் அங்குரா பணம் செய்யப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா 2025 திட்டத்திற்கு இணையாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போலீஸ் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு பிரவேசித்து இந்த செயலியை இலகுவாக தரவிறக்கம் செய்ய முடியும். இந்த செயலி மூலம் பொதுமக்கள் தங்களது முறைப்பாடுகளை உடனடியாக முன்வைக்க முடியும் என போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த கையடக்க தொலைபேசி செயலியை பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நேற்று முன்தினம் அங்குராப்பணம் செய்து வைத்தார். நாளாந்தம் இடம்பெறும் வாகன விபத்துக்களை குறைத்துக் கொள்வதற்கும் பொதுமக்களின் உதவியை பெற்றுக் கொள்ளும் நோக்கில் இ டிராபிக் என்ற கையடக்க தொலைபேசி செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. ரணிலிடமும் தினேஷிடமும் விரைவில் வாக்குமூலம் பதிவு, குற்றப்புலனாய்வு திணைக்களம் தீர்மானம் என்ற செய்திகளோடு ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக பாராளுமன்றம் 7ஆம் திகதி கூடும், 20,000 மெட்ரிக் டன் வெங்காயம் இறக்குமதி செய்ய அரசு தீர்மானம், பாதுகாப்பு தொடர்பில் எனக்கு பிரச்சனை இல்லை கூறுகிறார் மைத்ரிபால, கைத்தொலைபேசி ஒன்றை களவாடி காதலனுக்கு பரிசளித்த காதலி கைது, சுற்றுலா பயணிகள் வருகையை அதிகரிக்க புதிய வேலை திட்டம், மதுபோதையில் வாகனங்களை செலுத்திய 509 சாரதிகள் கைது என்றவாறு இங்கே செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக புத்தாண்டு கொண்டாட்ட கூட்டத்திற்குள் அதிவேகமாக நுழைந்த சொகுசு கார், அமெரிக்காவில் 15 பேர் பலியான சோகம். புத்தாண்டு கொண்டாட்ட கூட்டத்திற்குள் அதிவேகமாக நுழைந்த சொகுசு கார் மோதியதில் 15 பேர் பலியாகினர். இந்த சம்பவம் அமெரிக்காவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு வெப்பமான ஆண்டு 2024, 1901ஆம் ஆண்டிற்கு பின்னர் இந்தியாவில் மிக வெப்பமான ஆண்டு 2024 தான். அந்த வகையில் கடந்த 123 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு 2024 அதிக வெப்பம் பதிவாகியுள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. எல்லாம் சரியாகிவிடும், நாம் முன்னேறுவோம், ரஷ்ய மக்களுக்கு புடின் புத்தாண்டு வாழ்த்துக்கள். 5 கிலோ நகைகள் அணிந்து திருப்பதிக்கு வந்த பக்தர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சிம்பாப்வேயில் மரண தண்டனை ரத்து. சிம்பாப்வேயில் மரண தண்டனையை ரத்து செய்வதற்கான சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. தாக்குதல் நடாத்திய கார் சாரதிக்கு IS உடன் தொடர்பு, முதற்கட்ட விசாரணையில் தகவல். புத்தாண்டு தினத்தன்று இஸ்ரேல் கடும் தாக்குதல், காசாவில் 12 பாலஸ்தீனர்கள் பலி என்ற செய்திகள் உலக நாட்டு செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து விளையாட்டுச் செய்திகள் பக்கத்தில் குரல் ஃபெரேரா அதிரடி சதம், இமாலய இலக்கை நிர்ணயித்து இலங்கை அணி ஆறுதல் வெற்றி, நியூசிலாந்து அணி வசமானது T20 தொடர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளோடு தலைவர் பொறுப்பிலிருந்து ஷாண்டோ திடீர் விலகல், தொடர் தோல்விகள் தொடர்பில் ரோஹித் கம்பீரிடம் விசாரணை என்றவாறு விளையாட்டுச் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ந்து உள்நாட்டு செய்திகளாக கிளிநொச்சி விபத்து, தாயும் உயிரிழந்தார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற டிப்பர் மோட்டார் சைக்கிள் விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளம் குடும்ப பெண் நேற்று உயிரிழந்துள்ளார். இதன்போது அன்னை இல்ல வீதி கனகாம்பிகை குளம் பகுதியைச் சேர்ந்த ஹயன் சாலினி வயது 34 என்ற இளம் குடும்ப பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இறுதிப்பக்க செய்திகளாக அரசின் செயல்பாடுகளில் திருப்தி கொள்ள முடியாது, ஐக்கிய மக்கள் சக்தி சுட்டிக்காட்டு. அரசாங்கத்தின் செயற்பாடுகளில் திருப்தி கொள்ள முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜந்த கருணாதிலக தெரிவித்துள்ளார். கட்டமிடப்பட்ட செய்திகளாக நேபாள் பிரதமரை சந்தித்தார் ரணில் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளோடு ஊழியர் பற்றாக்குறையால் தொடரும் ரயில் தாமதங்கள், உப்பு இறக்குமதிக்கு விலை மனு இன்று முதல் கோர அரசு தீர்மானம், உள்ளூராட்சி தேர்தல் திருத்தச் சட்டம் 2 வாரங்களில் பாராளுமன்றத்திற்கு, நுகர்வோரினால் நிராகரிக்கப்படும் இறக்குமதியான வெள்ளை பச்சை, அசோக ரன்வலவின் கலாநிதி பட்டம் கேள்வி எழுப்ப தயாராகும் எதிரணி என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி பத்திரிகையுடைய பிரதான தலைப்பு செய்தி இன்றைய நாளில் அமைந்திருக்கிறது. இக்கட்டான நிலையில் பொருளாதாரம் கடின முடிவுகளை எடுக்க நேரிடும் அமைச்சர் வீதஹேரத் எச்சரிக்கை என்ற தலைப்பில் அமைந்திருக்கிறது. இலங்கையின் பொருளாதாரம் இக்கட்டான நிலையில் உள்ளது. இதன் காரணமாக எதிர்வரும் நாட்களில் கடினமான முடிவுகளை எடுக்க நேரிடும் என்று அமைச்சர் வீதஹேரத் குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்தி அமைந்திருக்கிறது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் அதிகாரிகளுடனான கலந்துரையாடல் ஒன்றில் அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அங்கு தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், இந்நாட்டின் பொருளாதாரம் இன்று மிகவும் நெருக்கடியான நிலையில் காணப்படுகின்றது. விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நாட்டை மீட்க அனைவரும் உறுதியுடன் இருக்க வேண்டும். ஒரு குடும்பமாக உழைக்கும் போது குடும்ப முன்னேற்றத்துக்காக சில முடிவுகளை எடுக்க வேண்டும். ஆனால் அந்த முடிவுகள் குடும்ப நலனுக்காக எடுக்கப்பட வேண்டும். குடும்ப நலமே தங்கள் நலம் என்பதை குழந்தைகள் ஒரு நாள் புரிந்து கொள்வார்கள். அவ்வாறே நாட்டின் நலன் கருதி எடுக்கும் தீர்மானங்கள் சில நேரம் நமக்கு கஷ்டமாக இருந்தாலும் அதனை பழக்கிக் கொள்ள வேண்டி வரும். அது குறித்து யாரும் தப்பான அபிப்பிராயங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்று தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது. உள்ளூராட்சி தேர்தல் திருத்த சட்டம் 2 வாரத்தில் சபையில். உள்ளூராட்சி சபை தேர்தல் திருத்த சட்டம் மூலம் இன்னும் 2 வாரங்களில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருப்பதாகவும் ஒரு செய்தி. கிளிநொச்சி புளியம்போக்கனை பாலத்தடியில் இரு சடலங்கள் மீட்பு, புனரமைக்கப்படாத பாலத்தால் விபத்து என சந்தேகம் என்கிற தலைப்பிலும் அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அனுராதபுரத்தில் கணவனால் 8 மாத கர்ப்பவதி அடித்து படுகொலை என்கிற செய்தி காணப்படுகிறது. அனுராதபுரத்தில் இளம் கர்ப்பவதியை கணவன் கொடூரமாக கொலை செய்துள்ளார் என்றும் பதவியா பகுதியைச் சேர்ந்த 27 வயதான ருவந்தி மங்களிகா என்ற 8 மாத கர்ப்பவதியை இவ்வாறு சந்தேக நபரால், அதாவது கணவரால் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். பிள்ளையின் கற்றல் நடவடிக்கையில் ஏற்பட்ட வாக்குவாதம் வன்முறையாக மாறி கொலையில் முடிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தாயை தந்தை தாக்குவதை அவதானித்த 2ஆம் தரத்தில் கல்வி கற்கும் பிள்ளை அயலவர்களின் உதவியை நாடியுள்ளது என்றும் விரைந்து செயல்பட்ட அயல் வீட்டாளர்கள் வைத்தியசாலையில் அனுமதித்த போதும் குறித்த பெண் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் 33 வயதிலே சந்தேக நபரான கணவரை கைது செய்துள்ளனர். சடலம் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்று அந்த செய்தி காணப்படுகின்றது. அடுத்து ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, கிளிநொச்சியில் டிப்பர் விபத்து, படுகாயமடைந்த தாயும் உயிரிழப்பு என்கிற செய்தி காணப்படுகிறது. கிளிநொச்சியில் இடம்பெற்ற டிப்பர் விபத்தில் படுகாயமடைந்த தாயும் உயிரிழந்திருக்கிறார் என்கிற செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது.
கிளிநொச்சி நகரில் கடந்த 25ஆம் தேதி நத்தார் தினத்தில் இடம்பெற்ற டிப்பர் மோட்டார் சைக்கிள் விபத்தில் 2 வயது குழந்தை சம்பவ தினமே உயிரிழந்திருந்தது. தந்தை, தாய், மகள் ஆகியோர் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தனர். இந்நிலையில் நேற்று தாய் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் சாவச்சேரி கல்வயல் பகுதியைச் சேர்ந்த கஜன் ஜாலினி வயது 34 என்ற இளம் தாயை உயிரிழந்தவர் ஆவார். தந்தையும் மூத்த மகளும் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்கிற செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது அல்வாயில் இளைஞனின் சடலம் மீட்பு. அல்வாய் வதிரியில் இளைஞன் ஒருவரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. இதில் அதே பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணியம் அரவிந்த் வயது 33 என்பவரே சடலமாக மீட்கப்பட்டார். உயிரிழப்பு தொடர்பான விசாரணையை கரவெட்டி திடீர் மரண விசாரணை அதிகாரி வேலுப்பிள்ளை பாஸ்கரன் மேற்கொண்டார் என்றும் இங்கே அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது. அதுவும் இங்கே இறப்பு செய்தியாக பதிவாகி இருக்கிறது. சாவச்சேரி கிராம்புவில் கிணற்றிலிருந்து அழுகிய நிலையில் சடலம் மீட்பு என்கின்ற அதுவும் ஒரு இறப்பு செய்தியாகத்தான் அமைந்திருக்கிறது. சாவச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிராம்புவில் பகுதியில் உள்ள வயல் கிணற்றிலிருந்து நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் வயது பெண் ஒருவருடைய சடலம் அழுகிய நிலையிலே மீட்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது. அதுவும் இறப்பு செய்தியாக இங்கே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. வயலுக்கு பசலையிடச் சென்றவர்கள் மேற்படி சடலத்தை கண்ட நிலையில் இது தொடர்பாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது என்றும் இந்த நிலையிலேயே சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனை மற்றும் மரண விசாரணைகளுக்காக சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் இதுவரை அடையாளம் காணப்படாத நிலையில் மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என்றும் மேற்படி பெண் கிணற்றுக்குள் விழுந்து 5 தினங்கள் கடந்திருக்கலாம் என்றும் சொல்லப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. வவுனியா பொருளாதார மத்திய நிலையம் தனிப்பட்ட நலனால் திறக்க முடியாதுள்ளது பிரதி அமைச்சர் உபாலி என்கிற செய்தி. யாழ் நீதிமன்றம் முன்னால் சாட்சியை வெட்ட முயன்ற சந்தேக நபர் கைது. அதாவது யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் உள்ள வழக்கு ஒன்றுக்கு சாட்சிக்காக வந்த நபரை வாளால் வெட்ட முயற்சித்த பிரதான சந்தேக நபர் ஒருவர் நேற்று வியாழக்கிழமை வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற செய்தியும் இங்கே இடம் பிடித்திருக்கின்றது. அது முக்கிய செய்தியாக அமைந்திருக்கின்றது. வாழ்வெட்டு வழக்கொன்றின் சாட்சிக்காக கடந்த 2024 5/30 அன்று யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு வந்த நபரை நீதிமன்றத்துக்கு முன்னால் வைத்து வாளால் வெட்டி தாக்க முற்பட்ட மூவரில் இருவர் அன்றைய தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் தலைமறைவாகியிருந்த பிரதான சந்தேகம் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் என்றும் யாழ்ப்பாணம் ஆரியகுளத்துக்கு அருகாமையில் வைத்து குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார் என்றும் இங்கே கூறப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. யாழ் நீதிமன்றம் முன்னால் சாட்சி வெட்ட முயன்ற சந்தேக நபர் கைது என்ற தலைப்பில் அந்த செய்தி. யாழில் விபத்து தொடர்பான வழக்கு சடலத்தை தோண்டுமாறு நீதிமன்றம் உத்தரவு. யாழில் விபத்து தொடர்பான வழக்கொன்றில் உயிரிழந்து அடக்கம் செய்யப்பட்டவரின் சடலத்தை தோண்டுமாறு மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மன்னார் நீதிமன்றத்தில் விபத்து தொடர்பான வழக்குகளில் உள்ள நபரான ஜேசுதாசன் ரஞ்சித்குமார் வயது 40, 2 வருடங்களுக்கு முன்னர் உயிரிழந்த நிலையில் யாழ்ப்பாணம் கல்லுண்டாயில் சேமக்காலையில் அவர் சடலம் அடக்கம் செய்யப்பட்டது. இந்நிலையில் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக அவர் சடலத்தை தோண்டுமாறு மல்லாகம் நீதிமன்றம் விசேட உத்தரவு பிறப்பித்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் மன்னார் இலுப்பக்கடவை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த குறித்த நபர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். அதன் பின்னர் நவாலி பகுதியில் வசித்து வந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் தொடர்பாக மன்னார் நீதிமன்றத்திலும் வழக்கு உள்ளது. இவ்வாறான சூழ்நிலையில் அவர் 2 வருடங்களுக்கு முன்னர் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் அவர் மூளைக்காய்ச்சல் காரணமாக உயிரிழந்ததாக வைத்தியர் ஒருவர் தெரிவித்த நிலையில் கிராம சேவரும் அதற்கிணங்க பூர்வாங்க செயற்பாடுகளை மேற்கொண்டார். இந்நிலையில் கல்லுண்டாய் சென்ட் பீட்டர்ஸ் தேவாலய சேமக்காலையில் அவர் சடலம் அடக்கம் செய்யப்பட்டது. இது இவ்வாறு இருக்கையில் குறித்த நபர் மீதான வழக்கு மன்னார் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த நபர் அங்கு பிரசன்னமாகவில்லை. குறித்த நபர் உயிரிழந்த அவரது சடலம் யாழ்ப்பாணத்தில் புதைக்கப்பட்ட விடயம் அதன் பின்னரே நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அந்த வகையில் சடலத்தை புதைத்த பகுதி மல்லாகம் நீதிமன்றத்தின் நியாயாதிக்க எல்லைக்குள் உள்ளமையால் இது குறித்து மல்லாகம் நீதிமன்றத்துக்கு அறிவித்தல் வழங்கப்பட்டது. இவ்வாறான பின்னணியில் குறித்த நபரின் சடலத்தை இன்று தோண்டி எடுத்து உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்புமாறு மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவிட்டதாகவும், அந்த வகையில் இன்று குறித்த நபரின் சடலம் மல்லாகம் நீதிமன்ற நீதவான், சட்ட வைத்திய அதிகாரி, தடயவியல் போலீசார் உள்ளிட்ட அதிகாரிகளின் முன்னிலையில் தோண்டப்பட இருப்பதாகவும் அந்த செய்தி இங்கே அமைந்திருக்கிறது. யாழில் விபத்து தொடர்பான வழக்கு சடலத்தை தோண்டுமாறு நீதிமன்றம் உத்தரவு என்ற தலைப்பில் அந்த செய்தி அமைந்திருக்கிறது. சுகாதாரத்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்கிற செய்தி. வரலாற்றில் முதன்முறையாக வரவு செலவு திட்டத்தில் சுகாதாரத்துறைக்கு அதிக அளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி இங்கே தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதனை வைத்து நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி. பளையில் கஞ்சாவுடன் இருவர் கைது என்கிற செய்தி காணப்படுகின்றது. கிளிநொச்சி பளை தம்பகாமம் பகுதியில் கஞ்சா போதைப் பொருளுடன் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி இங்கே அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இது வலம்புரி பத்தினுடைய முன்பக்க செய்திகள். நாங்கள் இனி உட்பக்க செய்திகளுக்குள் செல்கின்ற பொழுது, முறைப்பாடுகளை தெரிவிக்க புதிய செயலி அறிமுகம், போலீஸ் தலைமையகம் தெரிவிப்பு. போக்குவரத்து விதிமுறைகள் தொடர்பான முறைப்பாடுகளை பொதுமக்கள் பதிவு செய்வதற்காக இ-டிராபிக் என்ற கையடக்க தொலைபேசி செயலி போலீசாரால் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி. போதிய அளவு உப்பு கையிருப்பில் என்கிற செய்தி. முன்னாள் அரசியல்வாதியின் சட்டவிரோத வாகனங்கள் பறிமுதல். 63 பொருட்களுக்கான இறக்குமதி வரியில் திருத்தமில்லை, அரசாங்கம் அறிவிப்பு. சிறுநீரக நோயாளர்களுக்கான கொடுப்பனவு அதிகரிப்பு என்கிற செய்தி காணப்படுகிறது. சிறுநீரக நோயாளர்களுக்கான கொடுப்பனவு ரூபாய் 7500 10,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. வெங்காயத்தை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானம் போன்ற செய்திகளும் காணப்படுகின்றது.
மீன் கழிவுகளை வீசி சென்ற வாகனம் தக்க பதிலடி கொடுத்த கிராம மக்கள். மீன் வியாபார கடைகளில் இருந்து அகற்றப்படும் மீன் கழிவுகளுடன் வாகனம் ஒன்றை நேற்று முன்தினம் புதன்கிழமை கம்பளை அம்புலாவ பகுதியில் உள்ள இளைஞர்கள் மடக்கி பிடித்துள்ளனர். மீன்கடை உரிமையாளர் ஒருவர் தனது கடையில் வெட்டிய மீன் கழிவுகளை வீதியோர காட்டு பகுதியில் வீசிவிட்டு சென்ற போது அதனை அவதானித்த அப்பிரதேச மக்கள் வாகனத்தினை மடக்கி பிடித்து அவர்கள் வீசிய மீன் கழிவுகளை அள்ளி வாகனத்துக்குள்ளே போட்டுள்ளனர். பின்னர் பொதுமக்கள் அவர்களை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். மேலதிக விசாரணைகளை கம்பளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் அந்த செய்தி. அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி மல்லாவியில் கையெழுத்து போராட்டம். வைகுந்த ஏகாதசி பெருவிழா. வட்டக்கச்சி ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோவிலில் வைகுந்த ஏகாதசி பெருவிழா இதுவரும் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற உள்ளது என்றும், புண்ணிய விரதங்களில் சிறந்தது ஏகாதசி ஆகும். 8 வயதுக்கு மேற்பட்டவர்களிலிருந்து 80 வயது வரை உள்ள யாவரும் வருகை தந்து இவ்விரதத்தை அனுஷ்டிக்குமாறு ஆலய பரிபாலன சபையும் உபயகாரரும் அழைத்துள்ளார்கள் என்ற செய்தி. இருளில் மூழ்கி கிடக்கும் வீதிகள் நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை என்கிற செய்தியும் காணப்படுகின்றது. பிரதான வீதிகள் சில கடந்த சில வாரங்களாக இருளில் மூழ்கியுள்ளமையால் இரவில் பயணம் செய்வோர் கடும் சிரமங்களை எதிர்கொள்வதாகவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மிக விரைவில் சீர் செய்யுமாறு முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் வன பார்த்திபன் கோரிக்கை விடுத்தார் என்ற அந்த செய்தி. கடவுச்சீட்டு வழங்குவதில் மீண்டும் சிக்கல், 5 மாதங்கள் வரை காத்திருக்கும் நிலை. நேபாள பிரதமரை சந்தித்த ரணில் என்கிற செய்தி. ஜனவரி 7 கூட உள்ள பாராளுமன்றம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. உலக செய்திகள் பக்கத்தில் பார்த்தால் பொது இடங்களில் பர்தா அணிய தடை, சுவிட்சர்லாந்தில் புதிய நடைமுறை அமுல். சிரியாவில் IS இலக்குகள் மீது பிரான்ஸ் வான் தாக்குதல். மக்கள் கூட்டத்திற்குள் புகுந்த கார், 15 பேர் உயிரிழப்பு, 30 பேர் படுகாயம். புத்தாண்டு தினத்தில் அமெரிக்காவில் பயங்கரம், ISISக்கு தொடர்பா விசாரணை தீவிரம். 160 கிலோ எடையில் ராஜகோபுரத்திற்கு மாலை என்கிற செய்தி. இந்தியாவின் கரூர் மாநகரத்தில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ அலங்காரவள்ளி சவுந்தர நாயகி உடனராகிய பசுபதீஸ்வரர் ஆலயத்தின் ராஜகோபுரத்துக்கு 160 கிலோ எடையில் 116 அடி உயரத்துக்கு கட்டப்பட்ட மாலை சூட்டப்பட்டது என்கிற செய்தி. சுற்றுலா பேருந்து விபத்து, 5 பேர் உயிரிழப்பு, தாய்லாந்தில் சோகம். ட்ரம்பின் ஹோட்டலுக்கு வெளியே வெடித்து சிறிய டெஸ்லா சைபர் ட்ரக் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. ஹோட்டலில் சூடு, 10 பேர் உயிரிழப்பு, தென்கிழக்கு ஐரோப்பாவில் சம்பவம் போன்ற செய்திகளும் காணப்படுகின்றது. நெற்செய்கையில் அதிகரிக்கும் மடிச்சுக்கட்டி நோய், மீளவும் அழிவை சந்திக்கும் விவசாயிகள் என்கிற செய்தி. கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களில் 78,375 வெடிபொருட்கள் மீட்பு, ஷார்ப் நிறுவனம் தெரிவிப்பு. வவுனியாவில் கத்திக்குத்து ஒருவர் வைத்தியசாலையில் என்கிற செய்தியும் காணப்படுகிறது. திருமலையில் ஆளில்லா ட்ரோன் மீட்பு, அச்சங்கொள்ள தேவையில்லை என்கிறது பாதுகாப்பு தரப்பு. மரக்கிளை விழுந்ததில் கைதி ஒருவர் உயிரிழப்பு, மாத்திரை சிறைச்சாலையில் சம்பவம். நாகப்பட்டினம் காங்கேசன்துறை பயணிகள் கப்பல் சேவை மீண்டும் பிற்போடப்பட்டதாக ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது காங்கேசன் துறைமுகத்திலிருந்து தமிழகத்தின் நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கான பயணிகள் கப்பல் சேவை மீண்டும் பிற்போடப்பட்டிருப்பதாக அந்த செய்தி இங்கே அமைந்திருக்கின்றது.
திருவெம்பாவை உற்சவம் வட்டுக்கோட்டை தெக்கணப்பாய் அருள்மிகு ஸ்ரீ கண்ணகாம்பிகா சமேத கண்ணலிங்கேஸ்வரர் ஆலயம், ஸ்ரீ கண்ணகி அம்மன் ஆலயங்களில் நாளை 4/1/2025 சனிக்கிழமை அதிகாலை 4 மணிக்கு திருவெம்பாவை உற்சவம் ஆரம்பமாக இடம்பெற உள்ளது என்றும், 10/1/2025 வெள்ளிக்கிழமை அதிகாலை சுவர்க்கவாயில் ஏகாதசி உற்சவமும், 12/1/2025 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4 மணிக்கு நடேசர் ஆருத்ரா தரிசனமும் இடம்பெற உள்ளதாக ஆலய பரிபாலன சபையினர் அறிவித்திருப்பதாக அந்த செய்தி. பண்டிகை காலத்தில் பெரிதும் சோபிக்காத பட்டாசு விற்பனை என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. அதே போன்று இவைதான் இன்றைய முக்கிய செய்திகளாக வலம்புரி பத்திரிகையிலே இடம் பிடித்த செய்திகளாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாங்கள் உதயன் பத்திரிகையுடைய செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
உதயன் நாளிதழின் இன்றைய பிரதான செய்தியாக வன்னியில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு 3 மாதங்களுக்கு தீர்வு, வடமாகாண பிரதி பிரதம செயலாளர் தெரிவிப்பு. முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டங்களில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு வெறும் 3 மாதங்களில் தீர்வு வழங்கப்படும் என்று வடக்கு மாகாண பிரதி பிரதம செயலாளர் தெரிவித்துள்ளார் என்றவாறு இன்றைய உதயன் பத்திரிகையின் செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக 2 வருடங்களின் முன் இறந்தவரின் சடலம் இன்று தோண்டி எடுப்பு, வழக்கில் தொடர்புடையவர் என்பதால் நீதிமன்றம் உத்தரவு. எலிக்காய்ச்சலால் இருவர் உயிரிழப்பு என்ற செய்திகளோடு இரு இளைஞர்களின் உயிரை காவு கொண்டது பாலம், புளியம்பொக்கனையில் துயரம் என்ற செய்திகளோடு ஆசிரியர் வெற்றிடங்கள் வன்னியில் அதி உச்சம், ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் ரவிகரன் எம்பி காட்டம். கிணற்றிலிருந்து சடலம் மீட்பு, சாவகச்சேரி கல்வயல் கிராம்புவில் பகுதியில் வயல் கிணற்றிலிருந்து வயோதிபர் ஒருவரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் காசு மாற்று கட்டுக்குள், யாழ் நகர பகுதியில் புத்தாண்டின் போது அடாவடியில் ஈடுபட்ட வன்முறை குழு கைது. கிளிநொச்சி விபத்து, படுகாயமடைந்த பெண் நேற்று உயிரிழப்பு. வவுனியாவில் கத்திக்குத்து, ஒருவர் படுகாயம். கட்டமிடப்பட்ட செய்தியாக அரசு அதிகாரிகள் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள், போலீசாரிடம் முறைப்பாடு என்றவாறு உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளாக தூசு தட்டப்படும் விசாரணை சிக்கலில் அரசியல்வாதிகள். பல்வேறு ஊழல் மோசடிகளுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் கைது செய்யப்பட உள்ளனர் என அரசாங்க தகவல் தெரிவிப்பதாக கொழும்பிலிருந்து வெளியாகும் பிரதான சிங்கள நாளிதழ் ஒன்று செய்தி வெளியிடப்பட்டுள்ளது என்ற செய்திகளோடு உள்ளூராட்சி தேர்தல் திருத்த சட்டம் வரை இம்மாதம் சமர்ப்பிப்பு என்றவாறு உதயன் பத்திரிகையின் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மதம் எனும் போர்வையில் சிறுமிகள் துஷ்பிரயோகம், இலங்கை வாசிக்கு ஆசையில் கடூழியம். பௌத்தத்தையும் கிறிஸ்தவத்தையும் இணைத்து ஒரு மத பிரிவை உருவாக்கி தன்னை கடவுள் போன்று காட்டி சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் நகரில் வசிக்கும் இலங்கை வம்சாவளியைச் சேர்ந்த தோல் மருத்துவர் ஒருவருக்கு 10 வருடங்களுக்கும் 10 மாதங்களும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.